ஜாதகத்தில் இரண்டாம் இடம் தரும் பலன்கள். இரண்டாம் இடம் அப்படிங்கிறது தனஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது. இரண்டாம் இடம் தனத்தை மட்டும் கொடுக்குதா அப்படின்னா இல்லை. தனம், வாக்கு, குடும்பம், கல்வி, நேத்திரம். அது என்ன சார் நேத்திரம்? நேத்திரம்னா பார்வை, ஓகேங்களா? அப்போ இரண்டாம் இடத்துல இந்த இதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். தனம், காசு பணம் எப்படி சம்பாதிக்கிறது, கொடுத்த வாக்கை காப்பாற்றுற தன்மை இருக்கா, அடுத்தபடியாக அவன் பேச்சு எப்படி இருக்கும், அது கல்வி எப்படி இருக்கும், அதுலேயும் அடுத்தபடியாக குடும்பம், குடும்ப வாழ்க்கை எப்படி, குடும்பமானது எப்படி அமையும், அவனுடைய கண் பார்வை எப்படி, இது போன்ற எல்லா விஷயங்களையும் இந்த இரண்டாம் இடத்தை கொண்டு அறியலாம். ஓகேங்களா? பொதுவாகவே இந்த இதை இரண்டாம் இடத்தை தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம் இப்படியெல்லாம் பொதுவாக பல இதில் அழைக்கப்படுகிறது. தனத்துக்கு காரக கிரகமாக குரு பகவான் வழங்குறார். தனத்துக்கு காரக கிரகமாக குரு பகவான் வழங்குறாரு. பொதுவாக இந்த இரண்டாம் இடத்தை குடும்பஸ்தானங்களால பாவக்கிரகங்கள் இல்லாமல் இருக்கிறது நல்லது. அதுதான் முக்கியம். ரெண்டாம் இடத்துல பாவக்கிரகங்கள் இல்லாமல் இருக்கிறது. ஏன்னா ரெண்டுல பாவக்கிரகம் இருந்தால் அப்படியே சமசப்தமாக எட்டாம் இடத்தை பார்த்துரும். ஓகேங்களா? அதனால் இரண்டாம் இடத்துல பாவக்கிரகங்கள் இல்லாமல் இருக்கிறது ரொம்ப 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 முக்கியமான ஒன்று. அதுக்கு அடுத்தபடியாக பாவக்கிரகங்கிறப்ப என்ன, சனி, செவ்வாய், ராகு, கேது, தேய்பிறை சந்திரன் இது மாதிரியெல்லாம் ரெண்டாம் இடத்துல இல்லாமல் சுபகிரகங்கள் இருந்தால் குரு பகவான், வளர்பிறை சந்திரன், தனித்த புதன், சுக்கிரன் போன்ற இயற்கை சுபகிரகங்கள் இருக்கும் பொழுது கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய தன்மை, நல்ல கல்வி, அதுக்கு அடுத்தபடியாக கண் பார்வை போன்ற விஷயங்கள் எல்லாம் நன்றாக கொடுக்கும். பொதுவாக ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறது, ரெண்டாம் இட அதிபதியை குரு பார்க்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு சிறப்பு. இதை எல்லாமே நல்லபடியாக கொடுக்கக்கூடிய தன்மைகளில் இருக்கும். இப்போ அதுக்கு அடுத்தபடியாக இந்த இரண்டாம் இடத்துல பொதுவாக ராகு இருந்தால் கேது, ஏழாம் எட்டாம் இடத்துல கேது, களத்திர தோஷம், மாங்கல்ய தோஷம் இப்படியெல்லாம் அங்கே சொல்லப்படுகிறது. ரெண்டுல செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம்னாலும் அது உயிரை கொள்ற அளவுக்கு செவ்வாய் தோஷம் கிடையாது. ஆனால் ரெண்டுல செவ்வாய் இருக்கிறப்ப அவன் வந்து எட்டாம் சமசப்தமாக எட்டாம் இடத்தை பார்க்குறப்ப திருமண தடையை, குடும்பம் அமைப்பதில் சிக்கல்களை உருவாக்கக்கூடிய தன்மை இதில் இருக்குது, நிச்சயமாக இருக்குது அப்படிங்கிறத அவசியமாக நீங்கள் தெரிந்து கொள்ளணும். அப்போ இரண்டில் வந்து பாவக்கிரகம் இருக்கிறப்ப அதில் சனி இருந்தால் என்னதான் இருந்தாலும் நல்லதே பேசினாலும் கெட்டதில் போய் முடியும். ராகு இருந்தால் ஒரு கபடத்தன்மை, சூழ்ச்சித்தன்மை இருக்கும். கேது இருந்தால் கொடுத்த வாக்கை காப்பாற்றுற தன்மை, வாக்கு படிக்கக்கூடிய தன்மை இருக்கும். புதன் இருந்தால் நல்ல சோதனை ஞானத்தை கொடுக்கும். ரெண்டுல குரு இருக்கிறப்ப கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கக்கூடிய அமைப்புகளை, நல்ல குடும்ப வாழ்க்கை போட்டுட்டு அமைஞ்சாலும் தனக்காரகன் குரு தனஸ்தானமான ரெண்டாம் இடத்துல இல்லாமல் இருக்கிறது நல்லது. ஓகேங்களா? இது மாதிரி சுக்கிரன் இருப்பதும் நல்ல சிறப்பான அமைப்புகளை கொடுக்கும். சூரியன்றது அனல் அனல் பறக்கக்கூடிய கோபத்துக்கு சொந்தக்காரர். செவ்வாயுமே அவன்கிட்ட பேச்சை கொடுத்துட்டு நம்ம தப்பிக்க முடியாது, அப்படி இருக்கும். ஓகேங்களா? பொதுவாக ரெண்டாம் இடத்தை சனி, செவ்வாய், ரா போன்ற பாவக்கிரகங்கள் பார்க்காம, தேய்பிறை சந்திரன் போன்ற பாவக்கிரகங்கள் பார்க்காம இருக்கிறது நல்லது அப்படிங்கிறத அவசியம்.